வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவியல் கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. ஒரு சின்ன இடைவெளி விழுந்துருச்சு. எப்பவும் இந்த மாதிரி ஒரு இடைவெளிக்கு அப்புறம் தொடங்கும் பொழுது மனசு நேரடியாக வந்து காமத்துப்பாலில் தான் தொடங்கும். அங்கே தான் ஒரு நண்பரை போல வள்ளுவர் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கதா தோணும். மற்ற எல்லா இடத்துலையும் அவர் வந்து ஒரு ஆசானை போல ஒரு ஒரு தாத்தா மாதிரி நமக்கு தோணக்கூடிய வள்ளுவர் ஒரு நண்பனாக நம்ம அருகில் வந்து உட்காரக்கூடிய இடம் வந்து காமத்துப்பால்னு தோணும். அதனால் காமத்துப்பாலில் கடைசியாக நாம் முடித்த அதிகாரத்திலிருந்து இப்போ நினைந்தவர் புலம்பல் அதிகாரம். நினைந்தவர் புலம்பல் அதிகாரத்துடைய முக்கியமான தீம் வந்து ஒரு பிரிவிற்கு பிறகு அந்த பழைய நாட்களை எண்ணி, அந்த காதலுற்றிருந்த நாட்களை எண்ணி எண்ணி மகிழக்கூடிய மகிழ்ச்சியை, மகிழ்ச்சி துன்பம் அது எல்லாத்தையும் சேர்த்து தானே தரும். அந்த எண்ணு புலம்ப அந்த புலம்பலை வந்து கேப்சர் பண்ண அதிகாரம். ஆனால் அந்த அதிகாரத்தை வள்ளுவர் ரொம்ப சுவையாகத்தான் துவக்கிறார், இனிமையோட நினைவுகளோட தான் துவக்கிறார். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால், உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. ஸோ முதல் வரியில வந்து அவர் நினைந்தவர் புலம்பல் துயரமான புலம்பல் இல்லை, ஒரு இனிமையான புலம்பல் ஆரம்பிக்கிறார். கள்ளினும் காமம் இனிது, ரொம்ப எளிமையான குறள் தான் புரிஞ்சுக்கிறதுக்கு. கள்ளினும் காமம் இனிது, கள்ளை விட இனிமையானது காமம். ஏன் அப்படின்னா உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலா, வெறும் நினைத்த மாத்திரத்திலேயே, உள்ளினும் நினைச்சாலே போதும், தீரா பெருமகிழ் செய்தலால், மகிழ்ச்சி கூட கிடையாது, பெருமகிழ்ச்சி, பெருமகிழ் செய்தலால், தீரவே தீராத ஒரு தித்திக்கின்ற ஒரு இனிப்பை எப்பவும் ஒரு நாக்கடியில் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான வெறும் அப்படி ஒரு இனிப்பை வெறும் நினைவுகளே மட்டுமே ஒரு விஷயத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா அது காதல் அப்படின்னு சொல்றார். இதில் அவர் காமம்னு சொல்றது காதல் தான். வெறும் உடல் சார்ந்த காமம் மட்டுமல்ல, மனம் சார்ந்ததும் கூட ஆகிய காமத்தை தான் அவர் இந்த இடத்துல சொல்றார். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. கள்ளுக்கு வந்து நீ நீ அதை குடிக்கணும், அதற்கான சைடு எஃபெக்ட் எல்லாம் உண்டு. அது கள் என்ன சொல்றது, கள்ளுண்டார் நஞ்சுண்பவர்னு சொல்லி கள்ளுண்ணாயை முழுமையாக விளக்கக்கூடிய வள்ளுவர். ஆனால் அதை விட ரொம்ப இனிமையானது அது, அது தரக்கூடிய அத்தனை போதைகளையும் தரக்கூடியது, அதற்கான எந்த சைடு எஃபெக்டும் இல்லாதது காமம்னு சொல்றார். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. அவர் புலம்பக்கூடிய அதிகாரத்தை இந்த இடத்துல இருந்து துவக்கிறார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இதுல இருந்து எங்கே போறாருன்னு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம்.